Welcome to another episode of Moni Mapla Kadhal Cuts. In டேபி என்ன நாளைக்கு தானே கிளம்புறோம்.
பேபியா?
டேபி இல்லைங்க,
ஆனா பேதி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இங்கிலீஷில் சொல்லலான்னு வந்தேன், வரல. ஓகே, இப்போ வந்து நாளைக்கு வந்து நாங்கள் ட்ரிப்புக்கு கிளம்புறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாள் இந்த வீடியோ எடுக்கிறோம். இது வந்து எங்களோட ட்ரிப்பு ப்ரிப்பரேஷன், அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமா, பகல்ல பண்றேன்னு சொன்னாங்க சரிங்களா.
வணக்கம் சொல்லிடுங்க சிரிது.
நான் வந்து நைட்ல பாருங்க சொக்கா அயன் பண்ணின்னு இருக்கேன். என்னப்பா அயன் பண்ணிட்டேன்ட்டா? அயனா அது நைட்ல பண்ணும்.
நான் தூங்கிட்டேன், அதனால பண்ணல.
இந்த பேச்சு ஒண்ணும் குறைச்சல.
இல்லை, நான் வெளியே போயிட்டு வந்து டயர்டா இருந்துச்சு, அதனால தூங்கிட்டேன்.
ஏங்க அது
இது பூவெல்லாம் போட்டிருக்கு, அயன் பண்ணா ஒரு மாதிரி ஆயிரும்ல, எனக்கு பயம் அதனால.
அதெல்லாம் ஒன்றும் இப்போ அதெல்லாம் என்னத்தையாவது பொய் சொல்லுவா மோனி, தயவு செஞ்சு.
சரி சித்து, டென்ஷன் ஆகாம விஷயத்துக்கு வாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து பேக்கிங் பண்ண போகிறோம். எங்கள் ட்ராலி வந்து நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இது கொஞ்சம் பெரிய ட்ராலி தான், எதுக்குன்னு தெரியல இத்தனை. ஸோ 7 நாள் கரெக்டாக போவா? How many days, how many nights?
Saturday to Saturday, Saturday night தான் நம்ம கிளம்புறோம். அதனால 5-6 நாள் தான்.
Okay, இப்போ 6 நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்.
ஆமாம், அது முக்கிய குறிப்பு என்னன்னா 6 நாளைக்கு மேடம் 6 ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டாங்க.
நான் ஆல்ரெடி என் ட்ரெஸ்லாம் ரெடி எடுத்துங்க வச்சிட்டேன். அடுத்து இப்போ வந்து நான் எதுவும் அயன் பண்ணலைங்க, சிறிது தான் அயன் பண்ணணும்னு சொல்கிறாப்புல.
எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 சட்டை. நீ உனக்கு ஆல்ரெடி எல்லாம் புது ட்ரெஸ்ஸு.
ஏய் இது புதுசு மக்களே, இது புதுசு, இதுவும் புதுசு, இதுவும் புதுசு, எல்லாமே எந்த தான் அலாசி போட்டிருக்கேன்.
இது நீ அலசி போட்டிருக்கிய, அலசி அயன் பண்ணி வச்சிருக்க.
அயன்லாம் பண்ணல, நானே ஒரு சோம்பேறி, நானும் எங்கிட்ட போய் அயன் பண்ணுறது?
ஆ
Because basically I am சோம்பேறிங்க.
சரி,
இந்த ட்ரெஸ்லாம் சொல்லுங்க மக்களே, அயன் பண்ண முடியுமா? இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், அயன் பண்ணவே முடியாத அளவுக்கு.
அயன் பண்ணவே முடியாத அளவுக்கா? சரி, நீ அயன் பண்ணாமடி போட்டுக்கோ.
நீ டிப்டாப்பா ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி தான் ட்ரிப்புக்கும்.
இது ரொம்ப ஏய் ரொம்ப சுருங்கி வாஷிங் மிஷினை போட்டு சுருக்கி சுருக்குன்னு சுருக்கி வச்சிருக்க.
சரி சரி சரி,
அயன் பண்ண எப்படி எடுக்க முடியும்?
எதுக்கு நம்ம வாஷிங் மிஷினில் போட்டோம் உண்மையை சொல்லு.
நீ தான் போட்ட.
ஏன்னா வந்து புது ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி கப்படிக்குது. சரி, அது மேலே என்னதான் பர்ஃப்யூம் அடித்தாலும் வாசனையாக இருக்காது.
ஆமா, இது எங்கேயோ பழைய ட்ரெஸ் ஆல்ட்டு வந்து வித்துட்டு இருந்துருக்கானுங்க, தெரியாம வாங்கிட்டு வந்தாங்க. அது நாத்தமா நாறுது.
இல்லை இல்லை, அது வந்து யூஸ்வலாக அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட் டைம் போடணும், இல்லைன்னா அலர்ஜி வந்துடும்.
அப்படியா? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது.
ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்களா, அந்த மாதிரி போடக்கூடாது.
Yes, yes. Thank you for the info.
அதுவும் இல்லாமல் நம்ம என்னதான் அதில் பர்ஃப்யூம் அடித்தாலும் அந்த ஸ்மெல் ஓவர் டேக் பண்ணும். அதனால சரின்ட்டு நான் அந்த கம்ஃபர்ட்டில் டிப் பண்ணி காய போட்டிருந்தேன்.
எனக்கு இது புதுசாக இருக்குங்க, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டது இல்லைங்க.
நான் யூஸ்வலாக வந்து அப்படியே எடுத்து மாட்டிக்குவேன். சரி இந்த தாட்டி உருப்படியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ here we go, நாங்கள் பேக் பண்ண போகிறோம்.
அன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸ் போகிற அன்னைக்கு அயன் பண்ணேன். இப்போ ட்ரிப்பு போனாலும் அயன் பண்ண வேண்டியிருக்கு.
எங்கே?
இதே எபிசோடு வரும் ஞாபகம் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் சொல்லிட்டு ஒன்று அயன் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம், ரீவைண்டா?
இன்னைக்கு ட்ரிப்பு போகிறதுக்கு அயன் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இதை அழிக்கிறேன், என்ன இன்னும் அழிக்கலை.
இது எப்படி நான் இதை எப்படி அழிக்கிறது? என்ன எழுதிருக்கு?
அசிங்க அசிங்கமாக எழுதியிருக்கு, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொண்டா.
உனக்கு ஏதோ கேடு வேர்டு கொடுத்துருவாங்க. 36 34.60 ஏதோ க்ரைம் கண்டுபிடிக்கணும்.
ம், க்ரைமா?
ம்,
நமக்கு நடந்த கல்யாணத்தை தான் க்ரைம் வச்சு கண்டுபிடிக்கும்.
இது பயங்கரமாக மோனி தாக்கப்பட்டார். இதற்கு பதிலாக சிறிது பயங்கரமாக இன்னும் பயங்கரமாக தாக்கப்படுவார்.
ஐயோ, நைட் நேரத்துல வச்சு குத்துவாங்க நம்மள.
கண்டிப்பாக. இது திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்து உன்னை அடிப்பேன் தெரியும்ல.
எடிட்டரு அப்ரூவ்டா கட் பண்ணிடு சரியா?
நோ, இது போடணும்.
ம் சரி எடுத்து வை. நாளைக்கு அவ்வளவுதான். நாளைக்கு எந்திக்கிறது 10 மணிக்கு எந்திப்ப. அப்புறம் இங்க பாரு மோனி, தயவு செஞ்சு அங்க வந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்து வைக்கல அதை எடுத்து வைக்கலன்னு சொல்லாத.
இல்ல செல்லம், நாளைக்கு ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு ரெடி பண்றேன்.
உனக்கு டைம், உனக்கு ஃபுல் என்கிட்ட என்னத்தை டிஸ்கஸ் பண்ண போற?
அதுதான் நான் இப்பவே யோசிச்சு உன்கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே எடுத்து வைக்கலாம் தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப நான் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டா நீ என் மேல மட்டும் பழி போடுவ.
உனக்கு தேவை.
இப்போ உன்னையும் சேர்த்திக்கினா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பழி ஏத்துக்கலாம்.
ஆமாங்க, இவ எப்பயுமே முக்கியமான இடத்துக்கு போகும்போது முக்கியமானதை வச்சுட்டு வந்துருவா.
ஏய், எப்ப அப்படி பண்ண நானு?
சரியா? இது சொல்றேன்.
வேணாம் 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 வேணாம்.
கோயம்புத்தூர்ல நான் சொல்லியே தீருவேன்.
ஏய் ஏய் சரிடா.
கோயம்புத்தூர்ல நாங்க ஒரு 4 மாசம் இருந்தோம்ல, அப்போ வந்து வீடு பால் காய்ச்சணும் சரிங்களா? எங்க அம்மா சிவகாசியில என்னை காட்டு காட்டினைய.
வேண்டாம் வேண்டாம்.
பாரு ஐயா ஐயா ஐயா, ராசாதி ராசா, அருணாசலா, படையப்பா, தளபதி, மன்னா, நீங்க கிளம்புங்க அண்ணா.
அப்ப நீ அப்ப எல்லாத்தையும் கரெக்டா கிளீன் எடுத்து வச்சு சொல்ற.
நீ இது என்ன பேக்கிங் தானே சொன்ன? அப்ப நான் உன்னை பத்தி சொல்லுவேன் எல்லாமே.
சரி சொல்லு, நீ பண்ண தப்பு தானே?
சரி சொல்லு, சரி சொல்லு. இது ஒரு ஒரு என்ன சொல்றது, நானு அது இது எடுத்து வச்சுட்டு அது சரி, நான் அதுக்கப்புறமா என்னோட ரீசன் சொல்லிக்கிறேன்.
இரு, நான் நீ சொல்ல விடுமோனே சரியா? சரி, நீ உன்னோட காரணங்கள் நீங்க சொல்லிக்க, அது பிரச்சனை கிடையாது. கோயம்புத்தூர்ல வீடு பால் காய்ச்சிக்கு எல்லாமே எடுத்து வச்சிருந்தாங்க. எங்க அம்மாவும் ஊர்ல இருந்து அந்த விளக்கு இதெல்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. இவங்களும் புதுசா வாங்கி வீட்டுல வச்சிருந்தாங்க. நான் மேரேஜுக்கு முன்னாடியே வந்து பால் காய்ச்சறதுக்காக, சரி பால் காய்ச்சிட்டு மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தோம். மேடம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க, செஞ்சாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. எங்க அம்மாவும் நைட்டு கிளம்பி காலையில வந்துட்டாங்க. நான் இருந்த ஒரு வீட்டுல தங்கி இருந்து பால் காய்ச்சறதுக்கு புது வீட்டுக்கு போனோம். சரின்னு சொல்லி போயிட்டு இவங்களும் வந்துட்டாங்க. ஆன்ட்டி எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. வந்து சரி பாலை காய்ச்சலாம், பாத்திரத்தை எடுங்களான்னா பாத்திரத்தை காணோம். பாத்திரம் இல்லை, புது சொம்பு இல்லை, குத்து விளக்கு அந்த சின்ன விளக்கு மாதிரி இருக்கும்ல அது எதுவுமே இல்லை. இவங்க மட்டும் வர்றாங்க. இவங்கள கேட்டா நீ எடுத்து வைக்கலன்னு உங்க அம்மா கேட்கறாங்க. அவங்க கேட்டா நீ எடுத்து வைக்கல, நான் இடத்த கண்டேன், நான் இடத்த கண்டேங்கிறாங்க. எங்க அம்மா அப்படியே பே பேன்னு பார்த்துன்னு இருக்காங்க.
இதுக்கு தாங்க நான் முக்கியமான ஃபங்க்ஷன்ல சாரி கட்டுறது இல்ல, கருமம்.
இரு இரு இரு, நானும் ஆக்சுவலி எங்க அம்மா கொண்டு வந்த விளக்கையும் சரி இவங்க கொண்டு வருவாங்கன்னு பகுமானத்துல எங்க வீட்டுல அங்க வீட்டுல வாடகை இருந்த வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், பழைய வீட்டுல. எங்க அம்மா என்னைய பாக்குறாங்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
சரி இப்ப பொறு, இப்ப என்ன பிரச்சனை, விளக்கு வருமா? அங்க இருந்து வண்டி எடுத்துட்டுன்னு ஓடியா போய் அங்க போய் அந்த விளக்கு எடுத்துட்டு காலையில விடியவும் 7 மணிக்கு பாத்திர கடையும் திறக்கல, புது பாத்திரத்தை தான் பால் காய்ச்சுவேன்னு வேற சொல்றாங்க. அப்புறம் போய் சட்டரை திறந்து திறக்காக்குள்ளேயும் உள்ள ஓடி புகுந்து போய் அதை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பாலை காய்ச்சினேன். அது ஏன் கேக்குறீங்க, ஒரே அக்கா போர்.
என்னால முடியலடா.
இனிமேல் நான் கூட பேச மாட்டேன், ட்ரிப்பு முடியிற வரைக்கும் பேச மாட்டேன்.
சரி சரி பேசாத, அது பிரச்சனை இல்லை.
ஏய், இது டேமேஜ் பண்ற எபிசோட நான் இப்பவே கட் பண்ணிடுவேன்.
இரு இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் சரி, ஆனா அதுல வந்துட்டு ஒரு குட்டு என்ன அப்படின்னா, வேற யாரா இருந்தாலும் பயங்கரமா டென்ஷனா இருப்பாங்க பாய்ஸ்.
அது வந்து
எங்க அண்ணனாவே இருந்தாலும் கத்திருப்பான், அங்க கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா எங்க பாவா வந்து என் மேல கொஞ்சம் கூட கோவப்படாம அந்த சுச்சுவேஷனை பயங்கர சூப்பரா ஹேண்டில் பண்ணாரு.
கோவப்பட்ட இடத்துல ஒன்றும் ஆக போறது கிடையாது. மறந்தத
நிஜமா நானா இருந்தாலுமே எனக்கு டக்குன்னு சுருக்குன்னு கோவம் தான் வந்திருக்கும், என்ன இது கூட தெரியாம வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு. நான் அதனால தான் இந்த மாதிரி நல்ல ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி சாரி கட்டினேன்னா நான் மத்ததை மறந்துடுவேன். அதை அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதை எடுத்துட்டு வராம ஜாலியா வச்சுட்டு வந்துட்டு
ம் ம் என்னைய காட்டு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
நான் என்ன மட்டும் தான் கட்டுவேன் உண்மை சொல்லும் போது.
ஏன் சரி என்னைய காட்டு.
நீ வந்து இதான் நடுவுல சொல்லுவ.
ஏன் என்னை காட்டு மெண்டலு. ம் அவ்வளோதானா?
அவ்வளவுதான். அப்ப நல்லா என் மேல கோவப்படாம போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு வேக வேகமா. நான் வேற ஆன்ட்டி வேற ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் நானு.
கல்யாணத்துக்கு முன்னாடி பால் காய்ச்சறப்போ ஒரு ஓகே ஒரு மருமகளா வந்து பால் காய்ச்ச போறாங்க புது வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு டேமேஜ் பண்ணல.
ஏய் என்னடா சரி அம்மா டேமேஜ் பண்ணிட்டு இருக்க. அப்புறம்
சேலை கட்டுற ஆர்வத்துல சேலையை மட்டும் கட்டிட்டு இதெல்லாம் மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க
இனிமே நம்ம சாரி கட்டணும்.
அப்படின்னு சொல்லி இப்படிலாம் மறந்து வச்சுட்டு வந்துட்டு சரி அது ஒரு அக்கப்போரா போச்சு. இந்த
அதுக்கப்புறம் நாங்க வந்து கல்யாணத்துக்கு சிவகாசிக்கு பேக் பண்ணிட்டு போனோம்.
ம்
அப்போல்லாம் ஒரு 100 தடவை ஒரு 10 ஆளை வச்சு செக் பண்ணியிருப்பேன் நான். எல்லா எடுத்து வச்சுட்டேனா, எல்லா எடுத்து எங்க அக்காங்க 5 பேரு, எங்க அம்மானு எல்லாரும் செக் பண்ணாங்க. ஏன்னா திரும்பி வந்து எடுக்கிற தூரத்துலயும் இல்லை, அங்க போய் அதெல்லாம் வாங்கவும் முடியாது. அதனால 100,000 டைம் எனக்கு தேவையான திங்ஸு, ஜுவல்ஸு எல்லாமே அவ்வளோ டைம் செக் பண்ணி செக் பண்ணி நான் எடுத்து வச்சேன். அது ஒரு பெரிய லெசன் எனக்கு.
திருந்திட்டால விட்டுறா.
இந்த மாதிரி தாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பல அக்கப்போரு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அக்கப்போரும் இல்லை, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு ஜாலியாக ஸ்மூத்தாக எல்லாமே ஸ்மூத்தாக பெர்ஃபெக்டாக போயின்னு இருக்கு.
சிறிது இனிமேல் நான் கூட பேச மாட்டேன் நிஜமாவே.
இந்த மாதிரி பெர்ஃபெக்டான லைஃப்பை தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா?
கேவலமா அங்க உட்காந்து மிமிக்ரி பண்ணின்னு இருக்கான்.
அதனால மோனி மாதிரி ஒரு ஒய்ஃப், மோனி கேரக்டரில் ஒரு ஒய்ஃப் வேணும்னு சொல்லி நான் வேணும்னா கடவுள்லாம் என் கை உள்ள நல்ல ஒரு ஒய்ஃப் எனக்கு வாழ்க்கையில் அமைச்சு கொடுத்துட்டாரு.
இனிமேல் என் கூட பேசாத.
வாழ்க்கை ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு. சூப்பர், சந்தோஷம்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஏய்
இப்போ வாங்க மனைவி, எனது அருமை மனைவி எல்லாத்தையும் கரெக்டாக பேக் பண்ணுறாலாம் நான் பின்னாடி இருந்து பார்த்துனே இருப்பேன். ஏன்னா என் கல்யாணத்துக்கு முன்னாடி இவளுக்கு நான் ஒரு 100 கால் பண்ணியிருப்பேன். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துட்டியா, ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, வீடியோ எடுத்து அனுப்புன்னு. ஏன்னா இவ குத்து விளக்கு மறந்து வச்ச மாதிரி இவங்க கிட்ட தான் தாலி வேற இருந்துச்சு. அதை கிண்டி என்கிட்ட மறந்து கிறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா சோழி முடிஞ்சு போச்சு. அம்பிட்டுதான் ரைட்டரா போங்கடா, அவ்வளோதான்டா, இவ்வளோதான்டா என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போகும்.
முடிச்சுட்டீங்க போங்க.
அங்கே எங்கே சிவகாசிலேருந்து கோயம்புத்தூருக்கு வரட்டா, அது ஒரு 6 மணி நேரம் ஆகுமே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
சரி வந்துட்டு அவ்வளோதான், மஞ்சக்கயிறை கட்டிட்டு வீட்டுக்கு போங்கிற மாதிரி அனுப்பிச்சுட வேண்டிதான். அந்த மாதிரி
எப்படி பர்ஃபெக்டா அம்மா எடுத்துன்னு வந்தனா இல்லையா?
எத்தனை டைம் உனக்கு நான் கால் பண்ணேன் சொல்லு?
நீ கால் பண்ணலாம்னு எடுத்து வச்சிருப்பேன்.
அப்படியா? அப்புறம் மோனி அந்த குத்து
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுதான்.
ஒரு இரு வர இரு வர நல்ல மாட்டுக்கா?
நல்ல மாட்டுக்கா? எரும மாட்டுக்கா? நல்ல மாட்டுக்கா? ஏதோ ஒரு எரும மாட்டுக்கு ஒரு சூடு.
வெறும் மாடு என்ன வெள்ளை கலர்ல எருமை மாடா இருக்கு?
நானா ஏய் நல்ல ஒரு நல்ல
ஒரு டைம் தான் காப்பாற்ற முடியும், சரியா?
அவ்வளோதான்.
அதுக்கு அடுத்த பிரச்சனை ஆயிடுச்சா காப்பாற்ற முடியாது.
நீ ஒண்ணு என்னை காப்பாற்ற வேணாம், நானே காப்பாத்திக்கிறேன்.
ஏன்னா தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இத்தனை பிரச்சனைனா தாலி கட்டுறது எத்தனை பிரச்சனை சமாளிக்கிறது? சரி விடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஏய் சிறிதோ தேவையில்லாத கண்டென்ட் பேசி அடி வாங்காதன்ட்ட.
நிம்மதியான வாழ்க்கைனா நிம்மதியான மனைவி, அதுதான் வாழ்க்கை.
வரேன் வரேன்.
இதுதான் இன்னைக்கோடது. மோனி எல்லாத்தையும் எடுத்து வச்சுடுவான். நாளைக்கு நாங்கள் ட்ரிப்பு சந்தோஷமா போயிடுவோம். ரொம்ப மன நிறைவியா இருக்கு.
நீ இப்ப இப்படி பேசுனதுக்கே உனக்கு சந்தோஷம் கிடையாது. கட்டு உன்னோட சந்தோஷம்.
ஏன்
நீ தப்பா பேசினாலே
மோனியை பத்தி பெருமையா பேசின்னு இருக்கேன். எடுத்து எடுத்து மோனி எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வை, சரிங்களா?
எங்கதான் நீ பெருமையா பேசினியோ.
என்னத்தை பேக் பண்றா நான் பாக்குறேங்க, பின்னாடி இருந்துட்டு கரெக்டாக எடுத்துக்கிறான் வந்து.
நான்லாம் எங்க அண்ணனுக்கு பேக் பண்ணி கொடுத்து தான் அவன் பாதி நாள் ஊருக்கு இருந்தான், தெரியும்ல.
ஆமா ஆமா ஆமா.
No comments. Simply waste.
கடை ஒரு வழியாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஆமாம் காலி பண்ணி நான் ஒரு 4 சட்டை எடுத்து வச்சுருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு வீட்டையே பேக் பண்றேன்னு நினைக்கிறேன் நான்.
5 6 சட்டை, 5 சட்டை எடுத்து வச்சுருக்கேன், 2 பேண்ட்டு. மேடத்தை பார்த்தீங்கன்னா பாருங்க எங்கடி
செல்லம் உனக்கு ஒரு ரேக் எனக்கு ஒரு ரேக்கு ஃபுல் பண்ணுமா இல்லையா?
ரைட்லா ரைட்டு.
இது இங்கே ஃபுல்லாக இங்கே ஒரு ஃபுல் கம்பார்ட்மெண்ட் நிறச்சிட்டா அப்படி தான் முடிஞ்சிச்சு. நாங்கிட்டு கொஞ்சம் வச்சுருக்கா, அவ்வளோதான்.
என்னோட எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா இந்த மாதிரிலாம் பேக் பண்ணிட்டு,
ஒரு ட்ரிப்பு போகணுங்கிறதா
இல்லை இந்த மாதிரி டிசைன் டிசைனாக பேக் பண்ணிட்டு.
டிசைன் டிசைனாக பேக் பண்ணி ட்ரிப்பு போகணுங்கிறது உனக்கு ஆசை.
ஆமாம்.
சரி, அந்த ஆசை நிறைவேற்றணும்னா இல்லையா? சிரிச்சுனே சொல்லு.
நீ என்னை இவ்வளோ திட்டினா?
திட்டலை மோனி, உன்னோட பெருமை எடுத்து சொன்னேன்.
இல்லை நீ என்னை திட்டின, நான் நோட் பண்ணேன்.
நான் திட்டவே இல்லை மோனி, உன்னை பேர் பாரு பகலம் நீ அங்கே திரும்பிட்டு இருக்கும்போது நான் பெருமையாக தான் பேசிகிட்டு இருந்தேன்.
அப்புறமா வீடியோவில் பார்ப்பேன்ல, நீ பொய் சொல்கிறானு நிஜம் சொல்கிறானு தெரியும்.
அப்படிலாம் இல்லை மோனி, நீ தான் உன்னைய மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ உனக்கு மூஞ்சுக்கு முன்னாடி புகந்தப்போ
அந்த ஒரு டைம் தாங்க மறந்தேன். ஆனால் நான் அதுக்கப்புறம்லாம் ஃபுல் பொறுப்பான மருமகள் இருக்கேன்.
யா அது ஆமாம் ஆமாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் மாமியாரை பார்க்குறப்ப இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது பார்த்துருக்கீங்களா?
ஒரு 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 யாரும் இவ்வளோ ஒரு டேமேஜ் யாருமே அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு.
லூசு மெண்டலாக இருப்பாளோ இவ அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
அதுக்கப்புறம் கேளு, இப்போ போய் கேட்டுப்பாரு.
ஆமாம்மா, என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் மோனி மாதிரி யாருமே கிடையாது, மோனி தான், நாங்கள் தான் 6 மாதம் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ கேளுங்க, யார் வேணாலும் கேளுங்க எங்கள் அத்தை கிட்ட போய். எனக்கு அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். எங்கள் அம்மாவுக்கு உண்மையிலே மோனி ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு ஆக்சுவலாக பொம்பளை பிள்ளைங்களே ரொம்ப பிடிக்கும். நான் பொம்பளை பிள்ளைய பிறப்பேன்னு எதிர்பார்த்தாங்க, நான் பொம்பளை பிள்ளைய பிறக்கல.
என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க.
அதனால் மோனியை பொம்பளை பிள்ளையாக நினச்சி
ம்
ரொம்ப பிடிக்கும். எப்படி மோனி நீ சொன்ன மாதிரி பேசணும்னா, ஏம்மா நீ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்னா நம்பிக்கோம்மா, சரியாம்மா?
எனக்கு பிடிக்கும். உன் ஏஜ் நான், அதனால பிடிக்கும். ஏய் அப்போ பொய் சொல்றீங்களா ரெண்டு பேரும் என்கிட்ட?
மோனி தான் என்ன மாதிரி பேச சொன்னா. இல்லை இல்லை, உண்மையில என்னை கூட எங்கள் அம்மா பேசுனாங்க மோனிக்கிட்ட, அதனால் ரொம்ப நல்லா சந்தோஷம் பிடிக்கும்.
அதெல்லாம் இல்லை, எனக்கு பிடிக்கும்.
உண்மையிலே எங்கள் அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு மறக்காம ஃபோன் பண்ற ஒரே ஜீவன் அவங்க தான்.
ஏய் நான் போக
எனக்கு கால் வந்தாலே ஒரு 2-3 பேர்னு எனக்கே தெரியும். ஒன்று கீரு, இன்னொன்று உங்கள் மம்மி, அவ்வளோதான். வேறு யாரும் எனக்கு கால் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், இவங்க மம்மின்னு தான் சொல்லுவீங்க, அத்தைன்னு சொல்ல மாட்டீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் அத்தை கால் பண்ணுவேன்.
ஆ,
நான் அப்படி சொல்ல மாட்டேன், அத்தைன்னு கூப்பிட மாட்டேன். அதனால எனக்கு வர மாட்டேங்குது.
ஏன் அத்தைன்னு கூப்பிட மாட்டீங்க?
அது தெரில எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து அம்மான்னு கூப்பிட்டு பழகிடுச்சு. டேய் ப்ளீஸ் டா, மீன் போட்டுறா.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
அத்தைன்னு கூப்பிடுங்க. என்னடா நீங்கள் என்னடா என்ன பண்ணுங்கடா. ரைட்டு, பேக் பண்ணிட்டாங்க. நான் என்ன தேவையான இதர சர ஜாமான்கள் இருக்குல்ல, லேப்டாப் தேவை, அப்புறம் ஃபோனு, கேமரா, மைக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
அதிரசமா? ஆமாம், அது மெயினான ட்ரெஸ்ஸு.
அதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டா
அப்புறம் டாய்லெட்ரிஸ் தனியாக ஒரு பேக்கில் எடுத்து வைக்கணும்.
அதெல்லாம் தேவையில்லைங்க. பல் தேய்க்கிறதுக்கு ப்ரெஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. வாங்க குளிச்சுக்கலாம்.
சிறிதும் நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி போகணும்.
பேக் பண்ணிக்க உனக்கு தேவை.
டாய்லெட்ரிஸ்லாம் தனியாக பேக் பண்ணணும்.
எனக்கு தேவையில்லை முடியாது. எனக்கு ப்ரெஸ் மட்டும் எடுக்க மாட்டேன்.
அப்ப நீ எதுவுமே அதுலன்னு கேட்கக்கூடாது.
எனக்கு ப்ரெஸ் ஏன்?
ட்ரெஸ்ஸும் தர மாட்டேன்.
சரி, நான் கையில் கோல்கட்டு வச்சு விளக்கிக்கிறேன், அது போதும்.
குச்சி பறிச்சுக்க, தாய்லாந்தில் போய் இப்படி இப்படி விளக்கினாரு.
சரி, அதை வச்சு விளக்கி அந்த மாதிரி எனக்கு தெரியாது. கையில் இப்போ பேஸ்ட் வச்சு விளக்கிக்கிறேன்.
சரி,
ரொம்ப நன்றி.
ஓகே கைஸ், பை பை.
சரியா, பேக் பண்ணிட்டு கிளம்பிக்கிட்டு ஃப்ளைட்டு கிட்ட ஏறணுமா? இவங்க நம்பி போக முடியாது, ஃப்ளைட்டை விட்டுருவாங்க.
இல்லை, அதனால தான் நான் நைட்டோட நைட்டாக பேக் பண்ணுறேன். நாளை என்னைய சொல்லிடுவார் இவர், என்னால் தான் லேட் ஆயிடுச்சுன்னு.
ஆமாம், நாளைக்கு எல்லா டைம் இப்படி தான் பண்ணுறாங்க. படத்துக்கு 10 நிமிஷம் லேட்டு, ஃப்ளைட்டுக்கு மட்டும் லேட்டாக போனால் முடிஞ்சே போச்சு.
ஏன் நீ எழுந்துச்சு கிளம்ப வேண்டியதானே முதல்ல? இவர் தான் லாஸ்ட்டு குளிக்க போவார்.
நான் குளிக்கவே போக மாட்டேங்க. நான் டேரக்டாக பேண்ட்டை போட்டு அப்படி கிளம்பிடுவேங்க. இவங்க தாங்க குளிக்க போயிட்டு 7 நாள் ஆக்குவாங்க.
எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன் நீ குளிக்க மாட்டேன்ற விஷயத்த.
நான் முன்னாடியே குளிச்சுட்டு தூங்கிடுவேன். இவங்களை பற்றி எனக்கு தெரியும், அதனால தான்.
பொய் பொய் பொய்.
சரி, புறம் போச்சு, புறம் பேசிட்டே இருக்க முடியாது.
பொண்டாட்டின்னு இல்லாமல் இத்தனை இப்போ கழுவி ஊத்துறிய நீ.
ஏன் பாரு, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த ட்ரிப்பு முழுக்க எந்த சண்டையும் சச்சரவும் வராமல்
அதுக்கு நீ பிள்ளையார் சொல்லி சண்டையில் ஆரம்பிக்கிற, எப்படி போக முடியும்?
சந்தோஷமாக போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணு.
நீ இப்போ என்னை புறம் பேசினல்ல, நீ முதல்ல எனக்கு பண்ணு.
சரி, சத்தியம் பண்ணு, சண்டை போடாமல் சத்தியமாக திரும்பி வரணும். என்ன பண்ணணும்?
என்னை இந்த மாதிரி புறம் பேச மாட்டேன்னு
புறம் பேசல, உடனே பெருமையாக தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இல்லையே. எவ்வளோ நீ என்ன தெரியுமா பண்ணுற, வஞ்ச புகழ்ச்சி நீ பண்ணுற நீ.
மஞ்ச புகழ்ச்சி வகாத புகழ்ச்சிலாம் தெரியாது முதல்ல.
நான் தமிழில் 196 12th எப்படி பதிவு பண்ண பார்த்தீங்களா?
சரியா? அப்படியா? சரி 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 சரி.
யாருமே 196 வாங்கலை.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
சண்டை போடாமல் சிரிச்சுனே திரும்பி வருவேன் சத்தியம் பண்ணு.
அது நீ என்னை சொல்கிறது பொறுத்து தான்.
நீ முழிக்கிறதே சரியில்லையே.
நீ என்னைய அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
சத்தியம் பண்ணிட்டு போனே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
எதுவும் நீ எது பண்ணாலும் சண்டை போடக்கூடாதா?
இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி மட்டும் தான். ஆமாம், எது பண்ணாலும் சிரிச்சுனே இருக்கணும். எதோ ட்ரிப்பு நம்ம ஜாலிக்காக தான் பண்ணோம்.
தாய்லாந்தில் எதாவது பண்ணினா
சரி, எதாக இருந்தாலும் ஜாலிக்கு தான்.
ஏய் இருங்க, ஒரு எபிசோட்ல இவனை எல்லாத்தையும் சொல்லி ஜாலிக்காகன்னு சொல்கிறேன் இரு.
சரியா? இல்லை இல்லை, ஜாலியாக. சரியா?
ஓகே, இதுதான் காதல் கட்ஸுங்கிறான் பாரதியார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், பாய்.